விக்கிரவாண்டி பாமக வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் தனியார் திருமண மண்டபத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் விக்கிரவாண்டி வேட்பாளர் அன்புமணி அறிமுக கூட்டம் மயிலம் சட்டமன்ற உறுப்பினர் சிவக்குமார் தலைமையில் நடைபெற்றது. பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் பாமக வேட்பாளர் அன்புமணியை அறிமுகம் செய்து வைத்து பேசினார். நிகழ்ச்சியில் பாமக மாநில கௌரவ தலைவர் ஜி.கே. மணி, மாநில பொருளாளர் திலகபாமா, முன்னாள் செஞ்சி சட்டமன்ற உறுப்பினர் கணேஷ்குமார், பாஜக மாநில துணைத் தலைவர் சம்பத், சமூக நீதி பேரவை தலைவர் வழக்கறிஞர் பாலு, மாவட்ட தலைவர் புகழேந்தி, பாஜக மாவட்ட தலைவர் கலிவரதன் குமாரசாமி, ஐஜேகே மாவட்ட செயலாளர் செந்தில் பாலாஜி, ஜெயராஜ், அமமுக மாநில அமைப்பு செயலாளர் கணபதி, ஒருங்கிணைப்பு குழு மாவட்ட செயலாளர் ஏழுமலை மற்றும் மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள், தொண்டர்கள் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நல்ல ஒரு பண்பானவர், பணிவானவர், அமைதியானவர், அனைத்து தரப்பு மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டவர். இதற்கு முன்பு இந்த தொகுதியில் போட்டியிட்டு ஒரு பைசா கூட செலவு செய்யாமல் 43,000 வாக்குகளை பெற்றவர் நம்முடைய வேட்பாளர் சி. அன்புமணி. அதே போன்று மருத்துவர் ஐயாவுடன் ஆலோசனை பெற்ற பின் கூட்டணி கட்சி அத்துணை தலைவரிடம் தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு எங்களுக்கு ஆதரவு தாருங்கள் என்று சொன்னவுடன் அவர்கள் அவ்வளவு மகிழ்ச்சியாக, அவ்வளவு ஆர்வமாக, நிச்சயமாக நீங்கள் போட்டியிடுங்கள், நாங்கள் அத்துணை பேரும் உங்களுக்கு ஆதரவு தருகின்றோம், நாங்கள் அத்துணை பேரும் வருகின்றோம் என்று அவ்வளவு நம்பிக்கையுடன் என்னிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டார்கள்.